ஒருத்தர் போய் கேட்குறாரு, ஒரு டாக்டரை பார்த்து கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அப்படியா? ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார், உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா? எயிட் மந்த், எட்டு மாதம் கஷ்டப்படணும். சரி, ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒன் டே மேட்ச் போதும், ஒரே நாளில் நான் வாங்கிடுவேன். சபாஷ். அப்போ ரத்தன் டாட்டா இருந்தா ரத்தன் டாட்டாவை போய் கேட்டாங்க, பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும். கேட்டவனுக்கு அசந்து விட்டான். அவர் ஒரு வருஷம்னாரு, அவர் எட்டு மாசம்னாரு, அவர் ஒரு நாளுன்னாரு. மல்டி மில்லியனர், பெரிய கோடீஸ்வரன், உங்களுக்கு ஐயா அஞ்சு வருஷம் சொல்றீங்க. அவர் சொன்னாரு, பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளோ பெருசு, அந்த கம்பெனியை வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும்னாரு. இப்போ புரியுதுங்களா? நம்ம எண்ணம் எப்படியும் உயர்வாக இருக்கணும். அவன் அவனை காரை பற்றி யோசிச்சான், இவர் கம்பெனியை பற்றி யோசிச்சார்.